வணக்கங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகுது. நல்ல அரிசி தீந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன். பச்சரிசி இதுவும் நல்லா தான் இருக்கும் சாப்பாடு. குக்கரில் வச்சா குழஞ்சிடும். அதனால் தேக்ஸா வச்சு வடிக்க போகிறேன். இது பச்சரிசி வந்து செய்யும்போது எப்பயுமே வடிச்சிடுவேன். அதுதான் நல்லா பக்குவமாக இருக்கும். குக்கர்னால் குழஞ்சி போயிடும், அது நல்லா இருக்காது பிசைகிறதுக்கு. கூட வந்து முட்டை வச்சுருக்கேங்க. ஒரு பத்து முட்டை வேகுது. முட்டை வேவிச்சிட்டு சாதத்தில் கலந்து அதில் நல்லா பால் காய்ச்சி ஊற்றி விட்டு நல்லா ஆற வச்சு போட்டால் பிள்ளைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து இங்கே நம்ம வீட்டில் இருக்க பத்து பிள்ளைங்களுக்கு மட்டும்தான், பத்து பன்னெண்டு பன்னெண்டு பிள்ளைங்களுக்கு தான். வெளியில் வந்து இன்னும் நயன்தாரா ஃபேமிலி, சம்பா ஃபேமிலி, கருப்பி ஃபேமிலின்னு நிறைய இருக்காங்க. எல்லாமே குட்டி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா எனக்கு கால் வலி இருக்குது, முட்டி வலி, தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமம். ஒவ்வொரு வாட்டி தனித்தனியாக எடுத்துகிட்டு போகணும். அதனால் வந்து அவங்களுக்கு அங்கேயே கடையில் பிஸ்கெட்டு பன்னு ஏதாவது வாங்கி போட்டுடுவேன். கண்டிப்பாக ரெண்டு வேளை போட்டுட்டு தான் வரேன், போடாமல் வரதில்லை. Thank you. நீங்களும் முடிஞ்சது பண்ணுங்கள். அங்கங்கே அவங்கவுங்க வீதியில் இருக்கிறது கண்ணில் படுறது உங்களால் முடிஞ்சது ஒரு பாக்கெட் பிஸ்கட்டாவது வாங்கி போடுங்க ப்ளீஸ்.